நட்புகளே, உறவுகளே, niyayakkaran media நண்பர்களே, திருப்பரங்குன்றத்தில் பெரும் பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது. இந்த பதட்டமான சூழ்நிலைக்கு யார் காரணம்? தீபத்தை ஏற்ற வேண்டும் சொன்ன மனுதாரர் காரணமா, அல்லது தீர்ப்பை வழங்கிய நீதிபதி காரணமா, அல்லது தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்ன அரசு காரணமா? அதேபோன்று இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி அவர்கள் எதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்கினார்? அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட ஆதாரம் என்ன? களத்தை ஆய்வு செய்தார். அவர் ஆய்வு செய்து என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தீர்வை வழங்கினார்? தீர்ப்பு முறையானது தானா? தர்கா அருகிலே தீபம் ஏற்றுவதை தடுப்பது சட்டப்படி சரியா? இந்த பிரச்சனையில் மீடியாக்கள் எப்படி பார்க்க வேண்டும்? மீடியாக்களின் பொறுப்புகள் என்ன என்பது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது niyayakkaran media. நான் ஜாஃபர் அலி. நட்புகளே, உறவுகளே, niyayakkaran media நண்பர்களே, இப்போ நாம் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ திருப்பரங்குன்றத்தில் ரொம்ப அதிகமான பிரச்சனை, பரபரப்பான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்குது. இதில் மிகப்பெரிய அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தினது காரணம் இந்த உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கினது தான். அதாவது சிக்கந்தர் பாதுஷா தர்கா பக்கத்தில் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு கொடுத்த தீர்ப்பு தான். இந்த தீர்ப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை சாராத வெளி ஊரில் இருக்கிற இந்து முன்னணியை சார்ந்த ஒரு பிரமுகர் ஒரு வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாரு. என்ன வழக்கு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நாங்கள் மோட்ச தீபம் ஒன்று அங்கே ஏற்றணும், காலகாலமாக வந்து எங்களுடைய நம்பிக்கை அது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால், அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்கா பக்கத்தில் ஒரு இடத்துல இவர் ஏற்றணும்னு சொல்கிறாரு. அந்த வாதமே ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா, இந்த மோட்ச தீபம்ங்கிறது அங்கே ஏற்றுற வழக்கமே இல்லை. சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்தில் அந்த மோட்ச தீபம் அவங்க ஏற்ற மாட்டாங்க. கொஞ்சம் தூரமாக ஒரு இடத்துல அவங்க கார்த்திகை தீபம் ஏற்றுற பழக்கத்தை அந்த ஊர் மக்களும் அந்த பகுதி மக்களும் அங்கே உள்ள இந்துக்களும் கோயில் நிர்வாகமும் ஒரு நடைமுறையாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்து முன்னணியை சேர்ந்தவர் ஒரு கழகத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் இந்த வழக்கை உள்நோக்கத்தோட என்ன வந்து மனு தாக்கல் செய்கிறாரு. ஆனால் இதை வந்து முறையாக நீதிபதி GR Swaminathan விசாரிச்சாரா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம்னா, ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் அமையணும். சட்டம், அதான் இந்திய சட்டம்னு இல்லை, உலகத்தில் உள்ள எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் அமையணும். ஆனால் இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி GM Swaminathan அவர்கள் வந்து இதை சரியான முறையில் விசாரிக்காமல் அவருடைய விருப்பம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவருக்கு வந்து இந்து முன்னணி மேலே விருப்பம், அந்த காவி கொள்கை மேலே விருப்பம், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் போய் தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்றாரு. ஆனால் அங்கே உள்ள பூசாரிகள், அந்த கோயிலில் அறங்காவலர்கள், அங்கே உள்ள இந்துக்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த தீர்ப்பை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மேல்முறையீடு பண்ணுறாங்க. அதே சமயம் அந்த தீர்ப்பையும் அவங்க நடைமுறைப்படுத்துறது மறுக்கிறாங்க. அதே மாதிரி தமிழக அரசும் என்ன சொல்லுது அப்படின்னா, தீபம் வந்து இந்த தர்காக்கு பக்கத்தில் ஏற்ற சொல்கிறதுல வந்து உள்நோக்கம் இருக்குது, இதனால் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்து முன்னணிக்காரங்க திட்டம் போடுறாங்க, அதனால் இந்த திட்டத்தை வந்து நாம் ஒத்துக்க முடியாது, இதனால் பொது அமைதி கெட்டு போகும், இதில் எந்த நியாயமும் இல்லை, இவர்கள் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காகவும் இவர்களுடைய சுயலாபத்துக்காகவும் இந்த மாதிரி ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க, அதனால் தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வாதம் பண்ணுது. அதை மாதிரி அந்த பகுதியில் வாழ்கிற இந்து மக்களும் இது வந்து தேவையில்லாத பிரச்சனை, நாங்கள் வந்து அதை விரும்பலை அப்படின்னு சொல்லி அவங்க தீபம் ஏற்றுறதுக்கு அந்த பகுதியை சார்ந்த இந்து மக்கள் யாரும் கோரிக்கை வைக்கலை. அதே மாதிரி அங்கே உள்ள கோயில் நிர்வாகமும் நாங்கள் வந்து தீபத்தை இந்த இடத்துல ஏற்றுறோம்னு சொல்லலை. வருஷ வருஷம் தீபம் ஏற்றுறாங்க, வழிபாடு செய்கிறாங்க, கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது. அது எங்கன்னா மலையினுடைய அந்த உச்சி பிள்ளையார் கோயில்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளூர் மக்களும் அங்கே உள்ள கோயில் நிர்வாகமும் முடிவு செஞ்சு அவங்க நல்ல விதமாக பல நூறு வருஷமாக அந்த இடத்துல வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே மலையில் இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயில் அப்படிங்கிற இடத்துல. ஆனால் இதையெல்லாம் வந்து தெரிந்து கொண்ட இந்து முன்னணியினர் சார்பாக கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக உள்நோக்கத்தோட சுவாமிநாதன் என்கிற அவர்கள் கருத்தை ஆதரிக்கக்கூடிய, அதாவது இந்து முன்னணி கருத்து, பிஜேபி கருத்து, RSS கருத்து, இதை ஆதரிக்கக்கூடிய அவருடைய அந்த வந்து பெஞ்சுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த வழக்கை கொண்டுட்டு போகிறாங்க. திட்டமிட்டு குறுகிய காலத்தில் ஒரு மனுவை வந்து தாக்கல் செய்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் ஒரு 2 நாள் 3 நாள் இடைவெளியில் இவங்க வந்து அந்த மனுவை தாக்கல் செய்கிறாங்க. உடனே விசாரித்து உடனே நீதிபதி என்ன செய்கிறாரு, நீங்கள் வந்து உடனே தீபம் ஏற்றிடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை தீர்ப்பை கொடுக்குறாரு. இது வந்து முதல்ல இந்திய ஜனநாயக சட்டப்படி சரியா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக சரி கிடையாது. ஏன்னா இவங்க வந்து காலகாலமாக ஏற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தீபம் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல இந்து முன்னணியின் சார்பாக, அப்படி ஒரு வரலாறு வந்து நடந்ததுக்கான எந்த ஆதாரமும் இவங்க வந்து கொடுக்கல. அதே மாதிரி உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து பல வருடங்களாக இந்த கார்த்திகை தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதையெல்லாம் வந்து நீதிபதி விசாரித்து இந்த தீர்ப்பை சொல்லணும், ஆனால் சொல்லலை. அதோடு மட்டுமல்ல, இந்தியாவில் ஒரு சட்டம் வந்து பாஸ் ஆச்சு. என்னன்னு சொன்னால் 1947க்கு முன்னால் என்ன நடைமுறை இருந்துச்சோ அதை தான் மத வழிபாட்டு தலங்களில் அவங்கவுங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன செஞ்சுருக்காங்க, தீர்ப்பே கொடுத்துருக்குறாங்க. இதற்கு ஒரே ஒரு இடம் மட்டும்தான் விதி விலக்கு, அதுதான் பாபர் மஸ்ஜித். அப்போ அந்த பாபர் மஸ்ஜிதை தவிர மற்ற எல்லா இடங்களுக்கும் இந்த 1947ஆம் தேதி என்ன 47ஆம் வருடம் போடப்பட்ட சட்டத்தின்படி யார் யார்கிட்ட எந்த ஒரு வழிபாட்டு தலம் இருக்கோ, எந்தெந்த பொசிஷனில் இருக்கோ அவங்கவுங்க அதை அதை நிர்வாகம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டம் சொல்லுது. அதனோட அடிப்படையில் பார்த்தா என்ன, இந்த சிக்கந்தர் தர்கா எங்கே இருந்ததோ அவர்களுக்கு என்னென்ன உரிமை கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும்தான் அவங்க நடைமுறைப்படுத்திக்கணும். அப்படி பார்த்தா அந்த சிக்கந்தர் தர்கால மோட்ச தீபம் ஏற்றப்படலை அப்படிங்கிறதான் உண்மையான செய்தி. அதே சமயம் பல வருஷமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தை பக்கத்தில் இருக்கிற என்ன உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றுறாங்க. அதே மலையில தான் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல தான் இவங்க அந்த தீபத்தையும் ஏற்றுறாங்க. இதற்கு அந்த கோயில் நிர்வாகம் முழுசாக சம்மதிச்சு உடன்படுது. அங்கே உள்ள இந்து மக்கள், ஆன்மீக சிந்தனை கொண்ட மக்கள் உடன்படுறாங்க. இதற்கு சிக்கந்தர் தர்காவுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது பல வருஷமாக நடந்து வர்ற ஒரு சம்பவம். 1947க்கு முன்னாடி இருந்தே இது நடக்குது. ஆக இந்த சட்டத்தின்படி, இந்த 1947வது வருடம் இயற்றிய சட்டத்தின்படி யார் யார் எந்தெந்த அடிப்படையில் வந்து மத இடங்கள் இருக்கோ வழக்கங்கள் இருக்கோ அதனுடைய அடிப்படையில் இந்த நடைமுறையை கடைபிடிக்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அதையாவது இவர் அந்த சுவாமிநாதன் நீதிபதி கவனத்தில் கொண்டிருக்கணும். அதையெல்லாம் எதையுமே பார்க்கல. அதோடு மட்டுமல்ல, அது வந்து சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற என்ன தீபக்கல்லில் நீங்கள் போய் தீபத்துன்னு சொன்னாங்கல்ல, அது இன்னொரு கருத்து சொல்லப்படுது, தீபக்கல்லே இல்லையா. அது வந்து என்ன கல் அப்படின்னா என்ன, எல்லைக்கல்லாம். இந்த அளந்து எல்லைக்கல் போடுவாங்கல்ல, ஊருக்கெல்லாம் ஒரு பெரிய கல் போடுவாங்க, சின்ன எல்லைக்கல் இல்லை. ஒவ்வொரு ஊரோட எல்லை ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு பெரிய ஆள் உயரத்துக்கு ஒரு எல்லைக்கல் போடுவாங்க, அந்த கல் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதையும் இவர் வந்து முழுசாக தெளிவுபடுத்தி கேட்டிருக்கணும். அப்படியெல்லாம் இல்லாமல் இப்படி ஒரு அநியாயமான தீர்ப்பை கொடுத்துருக்கிறாரு. இது சம்பந்தமாக இந்த தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அந்த ஊர் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, தலைவர் திருமாவளவன் அழகான முறையில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி என்ன, ஒருதலை பட்சமாக தான் விரும்புகிற ஒரு தீர்ப்பை தனக்கு சாதகமான ஒரு கருத்து உடையவர்களுக்கு நான் சாதகமாக தீர்ப்பு கொடுக்குற, எந்த சட்டப்படியும் வந்து ஆய்வு செய்யாமல், நியாயப்படி ஆய்வு செய்யாமல், நடைமுறை என்னன்னு தெரியாமல் தான் விருப்பப்படி தான் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சட்டத்தை மதிக்காத சாமிநாதன் போன்ற நீதிபதிகளை வந்து என்ன செய்யணும், என்ன இவங்க வந்து பதவி நீக்கம் செய்யணும். அதற்கான வேலையை தமிழக கவர்மெண்ட் செய்யணும், ஸ்டாலின் அவர்கள் செய்யணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை சம்பந்தமா மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது வேற, அதே சமயம் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு தீர்ப்பும் வழங்கப்படணும். GR Swaminathan ஆதாரத்தின் அடிப்படையில் வழங்கலை. அவங்க அதாவது ராமசுப்பிரமணியனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் அது அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை. அதே சமயம் அவர் போட்ட வழக்குக்கு அவர் எந்த விதமான ஆதாரத்தையும் காட்டாத பொழுது சாமிநாதன் அவர்கள், நீதிபதி அவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்க கூடாது, இந்த தீர்ப்பு வன்மையாக கண்டிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி ஜவாஹிருல்லா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திருமுருகன் காந்தி அவர்களும் இதே கோரிக்கையை ரொம்ப வலிமையாக வைக்கிறாரு. என்ன, ஆதாரங்கள்லாம் எடுத்துக்காம இவர் பாட்டுக்கு இவர் ஆதரிக்க இந்து முன்னணியினுடைய கொள்கையை, அதனால அதற்கு வந்து ஆதரவாக தீர்ப்பை கொடுக்குறாரு. அதோடு மட்டுமல்ல, மத்தியிலிருந்து இருக்கக்கூடிய நான் பாதுகாப்பு வீரர்களையும் அனுப்பி தீபத்தை ஏற்றுறதுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னது இவருடைய வரம்புக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி பல சர்ச்சையான விஷயங்களை இது வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆக இதில் வந்து தமிழக கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஆதரவாகவும் நடக்கலை, சட்டப்படியும் நியாயப்படியும் அங்கே என்ன செய்யணுமோ அதை தான் செய்கிறாங்க. மோட்ச தீபம் என்கிறது என்ன, அங்கே ஏற்றக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அது சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமான இடம், அதில் போய் நீங்கள் ஏற்றக்கூடாது அப்படின்னு தான் தமிழக கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அதே மாதிரி மீடியாக்கள் பூராவுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்துக்கள் என்ன தீபம் ஏற்றுவதற்கு அரசு தடை செய்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்து முன்னணியினர் வைத்த நியாயமற்ற கோரிக்கையை அரசு புறக்கணித்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதோடு மட்டுமல்ல, சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமான இடத்துல போய் நான் வந்து தீபத்தை ஏற்றுவேன்னு சொல்கிறதே சட்டத்துக்கு புறம்பானது. அதை தான் அவங்க மறுக்கிறாங்க. ஏதோ நியாயம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, இந்துக்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க, இந்துக்கள் தீபமேற்ற தடுக்கப்பட்டாங்க அப்படின்லாம் சில மீடியாக்கள் இதை தவறாகவும் பிரச்சாரம் செய்து, இதற்கெல்லாம் தமிழக மக்கள் பலியாக கூடாது. இதில் வந்து நியாயத்தின் பக்கம் அரசும் நிற்கணும், மக்களும் நிற்கணும், மீடியாவும் நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள niyayakkaran media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.